ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி என்ன முகத்துல சிரிப்பை பார்க்க உங்களுக்கு தெரியலையா இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிட்டுன்னு சொல்லி. ஆமா, எனக்கு பாத்தீங்கன்னு சொன்னா போன கிழமை எனக்கு வீடியோ கொஞ்சம் போட முடியாம இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கொஞ்சம் பெரிய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிடலாம இருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க யூடியூபுக்கு மெயில் பண்ணியிருந்தோம். உடனே சரி வராதுதானே, கொஞ்சம் கொஞ்சமா லைவ் சேட் போய் அது போய் இது போய் ஒரு மாதிரி சரியாயிட்டு நண்பர்களே. அதுக்கு பிறகு அந்த சந்தோஷத்தை நான் உங்களுக்கும் சொல்லணும் இல்ல, நான் கவலையை தெரிவிச்சுன்னா இந்த சந்தோஷத்தை உங்களுக்கு சொல்லணும். அதான் நான் சொல்றதுக்காக ஓடி வந்தேன் நண்பர்களே. சரியா, அது சரியாயிட்டு. போன கிழமை பாத்தீங்கன்னு சொன்னா தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. ஒரு வியாழக்கிழமை ஓ அப்படி என்று தான் நினைக்கிறேன்.
நாலஞ்சு நாளைக்கு கூட.
ஓ, நான் வியாழக்கிழமை அப்படி. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா என்னடா இது 2 நாளா எனக்கு சாப்பிட முடியல, நித்திர கொள்ள முடியல. நான் பார்த்து பார்த்து என்னடா திருப்பி நான் ஜீரோவில இருந்து வரணுமா அப்படியெல்லாம் நான் யோசிக்க வலிக்கிட்டேன் நண்பர்களே. சரியா கஷ்டப்பட்டேன். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட கிருபையில இந்த அந்தோணியார் அப்பாட அதிசயம் தான் நான் சொல்லுவேன். எனக்கு அது சரியாயிட்டு. நான் அப்பவே சொன்னேன், அந்தோணியாரப்பா அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ள எனக்கு இந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் மண்டாடி இருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா ஞாயிறு திங்கள் சரி வரையில, செவ்வாய் காலமே முடிஞ்சிட்டு நேற்று நண்பர்களே எனக்கு சரியாக இல்லை. அப்ப எனக்கு சரியான கவலையா போயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் அந்தோணியாரப்பாட்ட ஓடி ஓடி போவேன் அவர்கிட்ட. அப்ப நான் இன்றைக்கும் போகணுமே, என்ன செய்யறசி, நான் வரமாட்டேன், உங்களை பார்க்க மாட்டேன், கொஞ்சம் சண்டை பிடிச்சு கொண்டு இருந்தேன் நண்பர்களே. அதுக்கப்புறம் நான் நினைச்சேன், ஏன் நான் வரமாட்டேன், நான் வருவேன், நான் உங்களை பார்ப்பேன், நான் உங்களை நம்பினா நீங்க எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலன்னு உங்களுக்கு என் ஃபேஸ் என் அழகான முகத்தை வந்து உங்களுக்கு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவரோட சண்டை பிடிச்சு கொண்டிருந்தேன். ஆனா சரியா பாத்தீங்கன்னா நான் பின்னேரத்துல நான் அந்தோணியாரப்பட்ட போறேன். நான் போற டைமுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல் இந்த பிரச்சனை சரியாயிட்டு. அப்ப இது எப்படி என்று சொல்றீங்க? அந்த அந்தோணியாரப்பட அதிசயத்தை பாத்தீங்களா? அதுதான் அவர் காணாம போனத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கிறவர், கோடி அற்புதர்ன்றது அது உண்மைதான். எல்லாட்டிக்கும் எவ்வளவு பக்தர்கள் அவரை தேடி வரமாட்டினோம். எனக்கே இப்போ வந்து என்னன்னு சொல்லுங்க, அவர் பக்தியை விட ஒரு பயம் அந்த நேரம். அவருக்கு பவுடி வெட்டி தெரியாது. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா அவர் அந்த ஒரு பயம் மாதிரி, மரியாதை பயம் எல்லாம் கூடிக்கொண்டே போகுதுன்னு தான் சொல்லலாம் அந்த நேரப்பால. நீங்களும் அவர்கிட்ட நினைச்ச உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி பாருங்க, அவர் செய்வார். சரியா? ஃபைனலி பாத்தீங்கன்னு சொன்னா சரியாயிட்டு நண்பர்களே. இனி தொடர்ச்சியா நான் வீடியோ போடுவேன், நீங்க பாருங்க. உங்களோட ஆதரவையும் அன்பையும் எனக்கு தாருங்களேன். பாருங்க, இனி குக்கிங் வீடியோ எல்லாம் ஒழுங்கா வரும். என்ன கொஞ்ச நாள் போட இல்லை, வீடியோ இல்லை, சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, யோசிச்சு யோசிச்சு என்னடா இது என்னடா என்ன. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு சேனல் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நிறைய பேர் என்ன கால் பண்ணி எல்லாம் கேட்டிருந்தீங்க, சோபா யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க, ஓகே இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணுங்க, அது வந்துடலாம்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சேனல் ஓப்பன் பண்ணி சோபாஸ் ஜேர்னி என்ன ஒரு என்ன அது ஒரே பேர்ல துறக்கலா தானே, அதால சோபாஸ் ஜேர்னி என்ற ஒரு சேனல் ஓப்பன் பண்ணினான். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா துறந்த ஒரு நாள்லயே பாத்தீங்கன்னா 1200 1300 சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்துட்டேன்.
அது எனக்கு சந்தோஷமா தான் இருந்தது. இருந்தாலும் நான் இதுல எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதால பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிட்டு. அதை விட என்ன சொல்லுங்க, நாங்க கஷ்டப்படக்க யாராவது கால் பண்ணி கேட்க மாட்டாங்க எப்படி இருக்கிறீங்கன்னு. அதே நேரம் வருத்தமா இருந்தா கேட்க மாட்டாங்க. அது வந்து எல்லாரையும் நான் சொல்லல, எனக்குன்ற ஒரு கொஞ்சம் என்னன்னு சொல்ற சொந்த பந்தங்கள் என்று இருந்தானே அந்த சைட்ல சொல்றேன்னா, அது யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. கேட்க மாட்டேன், நம்ம எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறியா, புள்ள எப்படி இருக்கு. எங்க லாஸ்டா பிள்ளைகளோட பர்த்டே வீடியோ கூட போட்டிருந்தேன். அப்ப கூட ஒரு விஷ் பண்ண கூட யாருமே எடுத்திருக்க மாட்டேனோம். ஆனா எல்லாம் பாப்பினும் ஒரு விஷ் பண்ணியிருக்க மாட்டினோம். ஆனா அந்த பிரச்சனைன்னு நான் ஒரு வீடியோ போட்டோன்னு எடுத்த அந்த ஒரு சிரிப்பு, ஏழரை சிரிப்பு, என்ன பிரச்சனை என்ன உண்ட சேனலுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி அதெல்லாம் வரைக்குள்ளதான் நான் இன்னும் கொஞ்சம் உடைஞ்சு போனான் அந்தோணியார் அப்பாட்ட. ஏன்னா நிறைய பேர் காத்து கொண்டிருக்கணும், என்ன பெரிய வீடியோ போடுறாங்க, எப்ப விழுவாண்டு சறுக்குவாண்டு பாக்குறதுக்கு நிறைய பேர் இருப்பினம். அதே நேரம் என்ன அன்பா இந்த பிள்ளை இன்னும் வளரோடும் நல்லா வரோணும்னு வாழ்த்துறதுக்கு நிறைய உள்ளங்கள் இருக்கு. அவைகளுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றேன். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்துலயும் என் ஏசப்பா, என் அந்தோணியார் அப்பா யாருமே என்னை வெக்கப்பட்டு போக விட இல்லை. என்ன எங்களோட பிரச்சனையை தீர்த்து விட்டாங்க. அதே நேரம் முருகர் அவரையும் எனக்கு நல்லா பிடிக்கும். அவர்கிட்ட நான் நிறைய தரம் கேட்டிருக்கேன். அவரையும் அந்தோணியார் அப்பா தான் பிடிச்சி இழுத்து கொண்டே நின்றேன். ரெண்டு பேரும் எனக்கு பிரச்சனையை தீர்த்து விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க பாருங்க, இந்த சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி தொடர்ச்சியா குக்கிங் வீடியோ வரும், பாருங்க. என்ன ஓகே, அவ்வளவு வேற என்ன கிடைக்கிறது, எனக்கு கதை வேற இல்லை, வேற சந்தோஷம் தானே என்ன. அதால இந்த சந்தோஷத்தை நான் உங்களோடய பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியா இந்த வீடியோக்கள் வரும், பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பை டிட்டா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி சோபாஸ் ஜேர்னிக்கும் குடுகுடுன்னு ஓடி போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சரியா? அதுலயும் நான் அதுக்கும் சப்போர்ட் பண்ண ஏதாவது வ்ளாக்ஸ் அப்படி போடுவேன் என்ன, அதால பாருங்க. Okay, bye.